எங்கே போகிறது இன்னைக்கு?
இன்னைக்கு புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறோம்.
என்னடா
புள்ளிப்பாளையமா
புள்ளிப்பாளையம் இல்லை, அது ஓடப்பள்ளின்னு சொல்லி சொன்னாங்க.
ஓடப்பள்ளி போகிறோம், கலக்கிறோம்.
பார்க்கலாம் போகிற வழியில் கலக்க.
போகிற வழியில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறோம்.
ஏன்னா அன்எக்ஸ்பெக்டடாக தான் போகிறோம். எந்த பிளேஸுக்கு போகிறோன்னு தெரில. போயிட்டு அங்கேருந்து vlog continue பண்ணுறோம்.
சீரியஸாங்க, நீங்களும் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம் பிளேஸு. வாங்க போவோம்.
நாம் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடுலேருந்து கிளம்பி குமராபாளையம் பக்கம் வந்தாச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் சம்திங் வருது. அட்லாஸ்ட் லொக்கேஷன் பக்கம் வந்தாச்சுங்க. இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது அந்த மலை பார்க்கவே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒரு எப்படி சொல்கிறது நேச்சுரலாக நல்லா இருந்துச்சு. வாங்க நம்ம பக்கத்தால் போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏங்க பூலாம்பட்டி வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே பூலாம்பட்டிக்கு வந்தாச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியுது இல்லைங்க, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸு. ஹாய் கைஸ், நாங்கள் பூலாம்பட்டி வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
இங்கே வந்து பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா போட்டிங் ஹவுஸ் இருக்குது.
இருக்கு.
அதுக்கப்புறம் ஃபேமிலியாக வந்தால் ஒரு நல்ல எப்படி சொல்கிறது, இன்னைக்கு ரொம்ப வாயில இன்றைக்கி ரொம்ப ஜாம் ஆகுது.
எப்படி சொல்கிறது, வாயில தான் சொல்லு. நீ தான் தைரியமான ஆளுச்சே, சொல்லு.
அதாவது போட்டிங்கில் வந்துட்டு ஃபேமிலியோட போகலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு வியூ கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மலை, அந்த இது என்னது ஆறா ஆறு தானே இது.
தெரிலங்க எனக்கு என்னன்ட்டு. நான் இதெல்லாம் நான் போனது இல்லைங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஏதோ பக்கத்தில் பார்க் இருக்கான்னு தெரியல. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டெல்லாம் இருக்குது. ஏன்னா நான் போகிறப்ப நான் அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டு விட்றேன், இடையில மேட்ச் பண்ணி விட்றேன்.
ஃபுட்டி நல்ல ஒரு ஃபுட்டி கண்டென்ட் போடுறவங்க, ஃபுட்டு பிடிக்கிறவங்க, இங்கே ஃபிஷ் எல்லாம் ரேட்டு ரொம்ப கம்மிங்க.
ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக தான்.
வந்து வேணால் சாப்பிட்டு பாருங்க, அது வேணால் நல்லா இருக்குது, தரமாக இருக்குது.
ஆமாம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பிடிக்கிற மீன் தான் இருக்கும். வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கோசம் சாப்பிட்டு ஒரு போட்டிங் ஹவுஸ் போயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம். ஒர்த்து தாங்க. வந்துட்டு உங்களுக்கு இது எக்ஸ்பெக்டேஷன் இதை வச்சுட்டு வாங்க. இல்லைன்னா எங்களுக்கு வேறு எந்த இடம் இருக்குன்னு தெரில. முடிஞ்ச அளவுக்கு போய் கவர் பண்ண பார்க்குறோம். எங்கெங்கே என்னென்ன இடம் இருக்குது, நல்ல பிளேஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கவர் பண்ணி இந்த வீடியோவில் போடுறோம். அதை பார்த்து நீங்கள் அந்த எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டு நீங்கள் இது பேர் என்ன, கோமாப்பட்டியா, பூலாம்பட்டிக்கு வாங்க.
பூலாம்பட்டி
ஏங்க சிக்னேச்சர் ஸ்டெப் போடுறோம் மாப்பிள்ள.
ஏங்க பூலாம்பட்டி வாங்க.
பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அப்புறம் அதில் போட
போட்டு அடுத்த ரவுண்டு போகலாம். சுற்றி பாருங்க நம்ம ஏரியா, குட்டி கேரளா பாருங்க. காட்டுறா காட்டுறா காட்டுறா.
உள்ள குதிரை ஒரு சொருள் போடுற.
சொருல தான் நான் போட்டால் போச்சு.
போன வீடியோலே அவனுக்கு அதே தான் சொன்னேன்.
ஏங்க சீரியஸாக நல்லாவே இல்லைங்க. குட்டி கேரளா மாதிரியெல்லாம் இல்லைங்க.
ஏன் ஏய் நல்லா தான்டா இருக்கு வியூலாம் பார்க்க.
எல்லாம் சும்மா கதை விட்டுட்டு இருக்காங்க.
நீ ஏன்டா இப்படி பேசுற? நல்லா இல்லையா உனக்கு?
எல்லாம் சும்மாங்க.
உனக்கு
அந்த வியூ மட்டும்தாங்க நல்லா இருக்கு. அது நீங்கள் வேணால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மற்றபடிலாம் எதுவும் நல்லா இல்லை.
என்னடா நல்லா இல்லைங்க? நல்லா தான்டா இருக்கு. போட் ஹவுஸ் இருக்கு, போகிறது அங்கே பாரு, நல்லா இருக்கா இல்லையா?
நீங்கள் கேரளா போனவங்களுக்கு தாங்க தெரியும் இது ஏன் குட்டி கேரளாங்கிறாங்க.
எனக்கு
பாருங்க, அந்த வியூ வேணால் சூப்பருங்க.
ஏ
வியூ வேணால் நல்லா இருக்கு.
வந்தீங்கன்னா அது
மற்றபடி வேறு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி வராலும் ஒன்றும் இல்லைங்க. இங்கே போட் ஹவுஸு போட் இருக்குது. அதில் யூஸ்ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் இருக்கும் தண்ணி இருக்கிற இடம். அதில் வேணால் போகலாங்க. வியூ கொஞ்சம் நல்லா இருக்குங்க, அவ்வளோதாங்க. மற்றபடி இந்த கேரளா அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் வேணால் வியூ காட்டுறோம், இது அதான் வீடியோவில் வரும்.
கேரளா கேரளா
நீங்கள் வேணால் அந்த வியூவை பார்த்துட்டு என்னென்னு சொல்லுங்கள். நல்லா வியூ வேணால் நல்லா இருக்குங்க. மற்றபடி ஒன்றுமே இல்லைங்க.
வியூ நல்லா இருக்கும். வந்தீங்கன்னா அந்த போட்டிங்கில் போயிட்டு அது கொஞ்சம் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலாம்.
சும்மா யூஸ்ஃபுல்லாக நீங்கள் போட்டிங்கில் தண்ணின்னு இருந்தாலே போட் இருக்க தான் செய்யும்.
ஏ
அதில் எல்லோரும் போவாங்க. சரி, சீரியஸான ஒன்றுமே இல்லைங்க.
நல்லா தான் இருக்குங்க வந்து போட்டிங் போகிறது ஃபேமிலியோட. அதுக்கு மட்டும் நம்ம வந்தோம்னா எக்ஸ்பெக்ட் பண்ணி பண் வந்தோம்னா பண்ணலாம். மித்தபடி சுற்றி பார்க்குறது என்ன இடம் இருக்குன்னு தெரில.
எக்ஸ்பெக்ட் பண்ணியெல்லாம் வந்துடாதீங்க. நீங்கள் சுற்றி பார்க்குற மாதிரிலாம் இங்கே எதுவும் இல்லை.
இல்லை இல்லை எக்ஸ்பெக்ட் பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ணியே
ஒரே எக்ஸ்பெக்டேஷன் நீங்கள் போட்டில் போகணும் ஃபஸ்ட் டைமு, அதை வச்சுட்டு வாங்க.
ஆ அதான் எக்ஸ்பெக்டேஷனாக அதை வச்சுட்டு
மற்றபடி இந்த பார்க் இருக்கும், அந்த மாதிரி சுற்றி பார்க்க இடம் இருக்கும்.
ஏ இருக்குண்டா இருக்கும், நமக்கு தெரில, விசாரிச்சு பார்க்கலாம்.
எங்களுக்கு தெரில, நீங்கள் இருந்தால் ஏதோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் பார்க்குறோம் நல்லா இருக்கா இல்லையான்னு.
இல்லை இந்த டைமே இந்த டைமே யாரோ சொன்னாங்கன்னா வேணால் போய் கா பார்க் இருந்துச்சுன்னா கூட போயிட்டு போகலாம். ஏன்னா அங்கே இன்னும் கொஞ்சம் நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு ஒரு ஆல்ரெடி பார்க் இங்கே திருச்செங்கோடு பார்க் இது பண்ணியிருந்தோம். இந்த இதில் போயிட்டு பார்த்துட்டு அதை என்ன ஏதுன்னு இது பண்ணலாம்.
இங்கே லோக்கல் ஆளுங்களுக்கு வேணால் இருந்தீங்கன்னா யாராவது சொல்லுங்கள், பூலாம்பட்டியில் என்ன ஃபேமஸ்ஸு என்ன இருக்குன்னு சொல்லுங்கள்.
பூலாம்பட்டியே ஃபேமஸ் தாண்டா.
ம் அந்த அந்த ஏங்க அதனால தாங்க ஃபேமஸ் ஆனது, மற்றபடி ஒன்றுமே இல்லைங்க இங்கே.
ஏங்க ஏய் அது இந்த ஊர்லடா, அது வந்து.